உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். என்னன்னா, நான் பொங்க வச்ச ஆரம்பிச்சிட்டேன். நம்ம பொங்கல் வைக்கிறது எல்லாமே நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இதான் எங்கள் வீடு பாருங்கள். நான் வந்து பொங்கலுக்கு வந்து இந்த ரேஷனில் கொடுத்த புடவையை தான் கட்டுவேன் எப்போதுமே. எனக்கு என்னமோ அதில் ஒரு சந்தோஷம். புது புடவை வந்து ரேஷனில் கொடுப்பாங்க இல்லையா பொங்கலுக்கு, அந்த புடவை தான் நான் கட்டுவேன். அதான் இன்றைக்கும் கட்டி நான் பொங்கல் வைக்கிறேன். நம்ம வீட்டு இதான் நம்ம வீடு பாருங்கள். நல்லா அன்னைக்கு பொங்கல் அதுவுமா அன்னைக்கு நம்ம பாரிஜாதம் பூத்து வரவேற்பு கொடுக்குது பாருங்க. பாரிஜாதம் இன்னைக்கு பூத்துருக்கு. எல்லா செடியிலையுமே பூவாக இருக்குது இன்னைக்கு. இதுதான் நம்ம வீடு. அப்புறம் இப்படி தான் நாங்கள் வந்து பிள்ளையார் வச்சு, அப்புறம் கீழே ஒரு பிள்ளையார் வச்சு, மண் பிள்ளையார் வச்சு, அப்புறம் சாணி பிள்ளையார் வைப்போம். அப்புறம் கோலம் இப்படி போட்டு, குத்து விளக்கு கோலம் மாதிரி இப்படி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அடுப்பு பாருங்கள். பானை ரெடி பண்ணிட்டேன். மஞ்சள்லாம் கட்டி பால் ஊற்றி இப்போ பற்ற வைக்கணும். தனியாக எடுக்கிறதுனால இதெல்லாம் காமிக்க முடியாது. நான் பற்ற வச்சோன்னே உங்கள்கிட்ட காமிக்கிறேன், சரியா? பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏற்றையில் நான் சூடனை ஏற்றி தான் நாங்கள் பற்ற வைப்போம். இப்படி நம்ம ஃபஸ்ட்டு எரிக்கையில் பானையெல்லாம் வச்சு தான் பற்ற வைக்கணும். அப்படி வச்சோம்னா தான் நல்லா பிடிக்கும். இப்படி தான் நான் வைப்பேன். எனக்கெல்லாம் உதவிக்கு ஆள் இல்லைங்க. நான் 30 வருஷமாக தனியாகவே தான் எல்லாத்தையும் சேகரித்து அப்புறம் உட்காந்து பொங்க வைப்பேன். பார்ப்போம், அமுதனுக்கு பண்ணுற பொண்ணு வந்தோன்னே தான் அப்புறம் நல்லா ஃப்ரீயாக நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்க முடியும். பொங்கலே பொங்க, பால் பொங்க, பால் பொங்க, பால் பொங்க, நல்லா பொங்கி ஊற்றுது பாருங்க நம்ம வீட்டு பொங்கல். இதெல்லாம் வச்சாதான் நல்லா எரியும். தேக்கங்குச்சி வெட்டி காய வச்சுருந்தேன்னா அதை தான் இன்னைக்கு எரிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இது வந்து அண்ணன் வீட்டிலேருந்து வந்த வரிச அரிசி, இது என்னோட அரிசி. ரெண்டையும் கலந்து தான் நான் போடுவேன். ரெண்டு அரிசியும் நம்ம வீட்டில் வாங்கினது, இது அண்ணன் வீட்டிலேருந்து வந்தது. ரெண்டுலேயும் கலந்து தான் போடுவேன். இப்போ கொதிச்சிருச்சுன்னா போட்டுருவோம். ஏவங்க பா, பொங்கி எல்லாம் ஊற்று. சூரியன் வந்து விட்டார். ரெடி ஆயிடுச்சு. இது குழம்பு. வெத்து பொங்கல் ரெடியாகி இறக்கியாச்சு பாருங்க. சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிட்டு. வெத்து பொங்கல் முன்னாடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு.
பருப்பு வேகுது. பொங்கல் வச்சாச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அமுதன் இருந்து எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஜவுளி எடுத்து கொடுத்து விட்ருக்கான். இப்போ பொங்கல் வைக்கிற வரையும் நான் அந்த புடவையை கட்டிக்கிட்டேன். சாமிக்கு படையில் அவன் தம்பி எடுத்து கொடுத்ததை கட்டலாம்னு இருக்கேன். ஏய் கிருஷ்ணமேரி, இதை வந்து தாளிக்க மாட்டாங்க. இதை தாளிக்காமல் சாப்பிடுவோம். சூரியனுக்கு தாளிக்க மாட்டோம். இது சங்கராந்தி குழம்புன்னு சொல்கிறது. எடுத்தியாடா வீடியோ?
இந்தா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அவ்வளோதான். சாம்பார் வந்து கூட நேற்று வரப்பா நீ போயிடுறேன். திறக்கவா இதெல்லாம்?
ம் ம்.
கத்தி வச்சுட்டீங்களா?
பத்தி தான் வைக்கணும்.
இல்லை, இன்னொன்று கூட நான் இங்கே.
எதுக்கு இன்னும் குறையதா இருக்குது? போதுமா?
சரி, ம், காமிங்க சூரியன் காட்டுங்க. ம், காமிங்க. ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
எடு எடு எடு, எங்கே கொண்டு வைக்க?
வீட்டுக்குள்ளே இருந்தா இங்கே
ஆ?
படித்தா லைக் கொடுங்க. பாய்.
எங்க?